அவர் மனு அவதாரத்தை எடுத்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, பரலோகத்துக்கு போயிட்டு பிதாவினுடைய வலது பாரசத்துல வீற்றிருக்கிறவர் ஆவியா வீற்றிருக்கல, சரீரத்தோட வீற்றிருக்கிறார். சரீரத்தோட வீற்றிருக்கிறாருன்னா என்ன தெரியுமா? நீங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி இருந்தா உங்களுடைய உணர்வுகளை எப்படி புரிஞ்சுப்பாருன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி தான் இப்பவும் இயேசு உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறவரா இருக்கிறாரு, அவர் உயிர் தெழுந்ததுனால அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். கடவுள் ஆவியா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ அவர் மனு அவதாரத்தை எடுத்து மரித்து சரீரத்தோட உயிர் தெழுந்து அவர் பரலோகத்துக்கு போனதுனால அவர் இன்னும் உங்களுடைய உணர்வுகளோட கலந்திருக்கிறார். நான் உன்னை புரிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கடவுளுடைய சாயல்ல இருக்கிற ஒரு மனுஷனை நம்ம பார்க்கிறோம். இவர் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் அவருக்குள் வாசமா இருக்கிறது அப்படின்னு இருக்குது.